டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 11, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தில் 22 சென்டிமீட்டர் அதீத கனமழையாக பதிவாகியிருக்கு. மிக கனமழையாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் 14 சென்டிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 13 சென்டிமீட்டரும் பதிவாகியிருக்கு. அதற்கடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு பகுதியில் 11 சென்டிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் 11 சென்டிமீட்டரும், மதுரை இடையாம்பட்டி பகுதிகளில் 10 சென்டிமீட்டரும், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் 9 சென்டிமீட்டர் மழையும் அதிகபட்ச மழையாக பதிவாகியிருக்கு. தமிழகத்தில் மேலும் 200க்கும் மேற்பட்ட பகுதிகளில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழை நேற்று இரவு நேரங்களில் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி மெதுவாக மேற்கு திசையில் நகர்ந்து, அதாவது அடுத்த 24 மணி நேரத்தில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும், அடுத்து வரக்கூடிய ஒரு 7-8 தினங்களுக்கு குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தமிழகம், இலங்கை கடலோர பகுதிகளிலேயே தொடர்ந்து நீடித்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழையை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை மேலும் தீவிரமடையக்கூடும். குறிப்பாக இன்று முதல் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல இந்த சுற்று வெப்பச்சலன மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இன்றைய தினம் ஆகஸ்ட் 11ஆம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். பிற்பகல், மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், கரூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள், அதே போல ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவையும் எதிர்பார்க்கலாம். அதே போல கடலோர மாவட்டங்கள்லையும் பரவலாக மழை வாய்ப்பு. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். இன்று முதல் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்ல அதிகாலை கடலோர பகுதிகளில் அதிகாலை நேரத்திலையும் முற்பகல் 11 மணி முதல் மாலை 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலையும் நள்ளிரவு நேரத்திலையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னதாக இரவு நேரங்களில் மட்டுமே பதிவான மழை இன்று முதல் கடலோர மாவட்டங்களில் அதிகாலை, காலை அல்லது முற்பகல் 11 மணி முதல் 4 மணிக்கு இடைப்பட்ட நேரம், அதே போல நள்ளிரவு நேரங்களில் மழையை கொடுக்கும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு பின், அதாவது மாலை 4 மணி முதல் நள்ளிரவு 2 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். மழை பதிவாகுவதற்கு முன்பு வரை தெளிவான வானத்துடன் நல்ல வெப்பமான சூழலும் வெயிலும் காணப்படும். மழை பதிவாவதற்கும் வெயில் அடிப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தினசரி நல்ல வெயில் இருக்கும், வெயிலுக்கேற்ற மழைப்பொழிவு இருக்கும். இந்த சூழல் தான் வரக்கூடிய தினங்களுக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வரக்கூடிய நாட்கள்ல காற்று சுழற்சியின் விளைவாக கடலோர மாவட்டங்களை விட உள் மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் தீவிரமாக இருக்கும். வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என கடலோர மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் பரவலாக மழை பதிவாகாது. பதிவாகக்கூடிய இடங்கள்ல மழை வலுத்து வலுவாக பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த மட்டில் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வலுவடையக்கூடும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் பரவலாக நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். நன்றி.